சவுதி அரேபியாவிற்குள் பாலஸ்தீனிய நாட்டை உருவாக்கலாம் என்று கூறிய நெதன்யாகு, சிவப்பு கோட்டை தாண்ட வேண்டாம் என எகிப்து கடும் எச்சரிக்கை. அதனை சவுதி அரேபியாவிற்குள் உருவாக்கிக் கொள்ளலாம் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கூறியுள்ளதற்கு எகிப்து வெளியுறவுத்துறை அமைச்சகம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இது குறித்து வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், நெதன்யாகுவின் பேச்சு தரக்குறைவானது, சவுதி அரேபியாவின் இறையாண்மையை நேரடியாக தாக்கியுள்ளது. சவுதியின் பாதுகாப்பு என்பது எகிப்து நாட்டிற்கும் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. சவுதியை சீண்டுவது எகிப்தை பொறுத்தவரை சிவப்பு கோட்டை தாண்டுவதாக அமைந்துவிடும் என அந்த அறிக்கையில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நெத்தன்யாகுவின் பேச்சிற்கு பிரிட்டனில் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. மேலும் நெத்தன்யாகுவின் பேச்சிற்கு நேரடியாக பதிலளிக்க மறுத்த பிரிட்டன் பிரதமர், பாலஸ்தீனியர்கள் தங்களது நிலத்தில் மறுகட்டுமானம் செய்ய அனுமதிக்கப்பட வேண்டும், இரு நாடுகள் கொள்கைதான் இந்த பிரச்சினைக்கு தீர்வு என ட்ரம்ப் மற்றும் நெதன்யாகுவின் கொள்கைகளை முற்றிலுமாக நிராகரித்துள்ளார். இதேபோல பல பிரிட்டன் ஆளும் கட்சி எம்பிக்களும் ட்ரம்ப் மற்றும் நெதன்யாகுவின் கருத்துக்களுக்கு கடும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். இது குறித்து மிடில் ஈஸ்ட் ஐ என்ற ஊடகத்திற்கு பேட்டியளித்துள்ள பிரிட்டன் லேபர் கட்சி எம்பியான அப்சல் கான், நெதன்யாகுவின் கருத்து காட்டு மிராண்டித்தனமானது என்றும் பாலஸ்தீனியர்களுக்கு தேவை சுதந்திரமான தாய்நிலம் என்று குறிப்பிட்டுள்ளார். இதனை கண்டித்துள்ள மற்றொரு லேபர் கட்சி எம்பியான கிம் ஜான்சன், நெதன்யாகுவின் கருத்து அபத்தமான அவமானகரமான ஒன்று என்று குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து கருத்து தெரிவித்த மற்றொரு பிரிட்டன் எம்பியான அட்னான் ஹுசைன், நெத்தன்யாகு சர்வதேச நீதிமன்றத்தால் கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்ட ஒரு போர் குற்றவாளி, அவரது கருத்துக்கள் புறக்கணிக்கப்பட வேண்டும், தனி பாலஸ்தீன நாடு உருவாக வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்.